வணக்கம், ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். சாரத்தில் அமைக்கப்பட்டுள்ள பிரம்மாண்ட விநாயகர் சபாநாயகர் செல்வம் சிறப்பு தரிசனம். புதுவையில் அடுத்தடுத்து உயிரிழக்கும் மாடுகள், மாடு வளர்ப்போர் அச்சம். அளவுக்கு அதிகமாக லோடு ஏற்றிச் சென்ற லாரிகள் அபராதம் விதித்த போக்குவரத்து துறையினர். கிரிக்கெட் விளையாடும் முதலமைச்சர் வீடியோ வைரல். இனி விரிவான செய்திகள். சாரத்தில் அமைக்கப்பட்டுள்ள இருபத்தி ஓரு அடி பிரம்மாண்ட விநாயகர் சிலைக்கு நடைபெற்ற பூஜையில் சபாநாயகர் செல்வம் கலந்து கொண்டார். புதுச்சேரி நகரில் இந்து முன்னணி விநாயகர் சதுர்த்தி விழா பேரவை சார்பில் நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட இடங்களில் விநாயகர் சிலைகள் நிறுவப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. புதுச்சேரி சாரத்தில் இருபத்தி ஓரு அடி உயர சிலை அமைக்கப்பட்டுள்ளதா, அதற்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றதா. இதில் புதுச்சேரி சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் மற்றும் இந்து முன்னணி நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். வரும் பதினோராம் தேதி சாரம் விநாயகர் உள்ளிட்ட அனைத்து விநாயகர் சிலைகளும் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு புதுச்சேரி கடற்கரையில் விசர்சனம் செய்யப்படும் என்று இந்து முன்னணி நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரி அருகே மேய்ச்சலுக்கு சென்று திரும்பிய ஐந்து கறவை மாடுகள் அடுத்தடுத்து உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி திருபுவனை அருகே உள்ள திருவண்டார் கோவில் வாட்டர் டேங்க் தெருவை சேர்ந்தவர் மாயகிருஷ்ணன். இவர் பதினைந்து கறவை மாடுகளை வைத்து வளர்த்து வருகிறார். அதன் மூலம் கிடைக்கும் வருவாயை கொண்டு வாழ்க்கை நடத்தி வருகிறார். இந்நிலையில் நேற்று முன்தினம் மாயகிருஷ்ணன் தனது ஊரின் அருகே உள்ள பொக்லைன் உதிரி பாகங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலையின் பின்புறம் மாடுகளை மேய்த்துள்ளார். அப்போது சில மாடுகள் தொழிற்சாலையின் பின்புறமாக தேங்கி நிற்கும் கழிவு நீரை குடித்ததாக கூறப்படுகிறது. மாடுகள் மீண்டும் வீட்டிற்கு அழைத்து வந்தபோது அதில் இரண்டு மாடுகள் வாயில் நுரையுடன் உயிரிழந்துள்ளது. தொடர்ந்து நேற்று காலையும் அதே போன்று மற்றொரு மாடு உயிரிழந்துள்ளது. இதேபோன்று கடந்த நான்கு மாதத்திற்கு முன்பு அதே பகுதியைச் சேர்ந்த பூபாலன் என்பவரது நான்கு மாடுகள் உயிரிழந்துள்ளன. தொடர்ந்து இப்பகுதியில் அடிக்கடி மாடுகள் உயிரிழந்து வருவது அப்பகுதியில் பெரும் பீதியை ஏற்படுத்தியுள்ளது. இறந்துள்ள மாடுகள் ஒவ்வொன்றும் சுமார் அறுபதாயிரம் ரூபாய் மதிப்பு என்று கூறப்படுகிறது. திண்டிவனத்தில் அதிக பாரம் ஏற்றிச் சென்ற லாரிகள் பறிமுதல் செய்யப்பட்டு அபராதம் விதிக்கப்பட்டது. திண்டிவனம் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் அதிக அளவு கல்குவாரிகள் இயங்கி வருகிறதா. இந்த கல்குவாரிகளில் இருந்து ஜல்லி, எம்சன் போன்றவை லாரியில் அதிக அளவு பாரம் ஏற்றிக்கொண்டு செல்வதாக போக்குவரத்து துறைக்கு அடுத்தடுத்து புகார்கள் சென்றதா. இதனையடுத்து வட்டார போக்குவரத்து அலுவலர் முக்கண்ணன் உத்தரவின் பேரில் திண்டிவனம் மோட்டார் வாகன ஆய்வாளர் சுந்தர்ராஜன் திண்டிவனத்தை அடுத்த திருச்சிற்றம்பலம் சோதனை சாவடியில் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது எம் ஸ்டாண்ட் மற்றும் ஜல்லி ஆகியவை அதிக அளவில் ஏற்றி வந்த ஐந்து லாரிகள் சோதனை செய்யப்பட்டது. ஐந்து லாரிகளையும் பறிமுதல் செய்து மூன்று லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. முதலமைச்சர் ரங்கசாமி கிரிக்கெட் விளையாடும் வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது. புதுச்சேரி அருகே ஆரோவில் பகுதியில் கிரிக்கெட் மைதானத்தின் திறப்பு விழா நடைபெற்றதா. இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு கிரிக்கெட் மைதானத்தை திறந்து வைத்தார். பின்னர் தானும் கிரிக்கெட் ஆடி மகிழ்ச்சி அடைந்தார். தொடர்ந்து கிரிக்கெட் வீரர்களை நலமுடன் இருக்க பூஜை செய்த முதலமைச்சர் ரங்கசாமி அனைவருக்கும் நெற்றியில் விபூதியிட்டு ஆசீர்வாதம் வழங்கினார். இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. ஹஜ் பயணம் அழைத்து செல்வதாக கூறி பண மோசடி செய்த தனியார் டிராவல்ஸ் உரிமையாளரை போலீசார் கைது செய்துள்ளனர். காரைக்கால் மாவட்டத்தில் நைனா முகமது என்பவர் தனியார் டிராவல்ஸ் நடத்தி வருகிறார். இந்த தனியார் டிராவல்ஸ் நிறுவனத்தில் புனித ஹஜ் பயணத்திற்கு அழைத்துச் செல்வதாக கூறியும் வெளிநாட்டில் வேலை வாங்கி தருவதாக கூறியும் பல்வேறு வாடிக்கையாளர்களை ஏமாற்றி வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் புனித ஹஜ் பயணத்திற்கு அழைத்து செல்வதாக கூறி ஏமாற்றி பாதிக்கப்பட்ட இருபதற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் டிராவல்ஸ் உரிமையாளர் நைனா முகமது மீது நடவடிக்கை எடுக்க கோரி தங்களது பணத்தை மீட்டு தர வலியுறுத்தியும் காரைக்கால் நகர காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இதனையடுத்து காரைக்கால் நகர காவல் நிலைய போலீசார் நைனா முகமதுவை கைது செய்து அவரிடம் இருந்த ஒரு லட்சத்து இருபத்தைந்தாயிரம் ரூபாய் ரொக்கப்பணம் மற்றும் முக்கிய ஆவணங்களை பறிமுதல் செய்தனர். கோப்புகளுக்கு ஒப்புதல் அளிக்க எத்தனை நாள் காலக்கெடு என்று தலைமை செயலாளர் அதிரடியாக அரசு அதிகாரிகளுக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளார். புதுச்சேரி அரசின் திட்டங்களுக்கான கோப்புகள் தயாரிப்பது, ஒப்புதல் அளிப்பது உள்ளிட்டவற்றில் காலதாமதம் ஏற்படுவதால் பொதுமக்களுக்கான திட்டங்கள் மக்களை உரிய நேரத்தில் சென்றடைவது பாதிக்கப்படுகிறது என்று முதலமைச்சர் ரங்கசாமி தொடர்ந்து வேதனை தெரிவித்து வருகிறார். சில அதிகாரிகள் விளக்கங்கள் கேட்டு கோப்புகளை திருப்பி அனுப்புவதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்நிலையில் அரசு நிர்வாகத்தை விரைவுபடுத்த தலைமை செயலாளர் சரத் சௌகான் நடவடிக்கை எடுத்துள்ளார். கோப்புகள் எந்தெந்த அதிகாரிகள் மட்டத்தில் எவ்வளவு நாட்கள் இருக்கலாம் என்றும் அவர் உத்தரவிட்டுள்ளார். இதுகுறித்து தலைமை செயலரின் உத்தரவின்படி பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை சார்பு செயலாளர் சுந்தரராஜன் அனைத்து துறைகளுக்கும் சுற்றறிக்கை அனுப்பியுள்ளார். அதில் துறை தலைவர்கள் மற்றும் இயக்குநர்கள் மட்டத்தில் பத்து நாட்களும் செயலாளர் அளவில் ஏழு நாட்களும் கோப்புகள் இருக்கலாம் என்றும், அதற்கு மேல் இருந்தால் நிர்வாகத்தின் செயல்பாட்டை பாதிக்கும் என்றும், எனவே சிறந்த நிர்வாகத்திற்காகவும் பொது சேவை திறம்பட வழங்குவதை உறுதி செய்வதற்காகவும் இந்த காலக்கெடுவினை கண்டிப்பாக அதிகாரிகள் கடைபிடிக்க வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது.
சேற்றால் நிரம்பி வழியும் பேருந்து நிலையத்தால் வாகன ஓட்டிகள் விபத்தில் சிக்குகின்றனர். புதுச்சேரி மறைமலை அடிகள் சாலையில் இயங்கி வந்த பேருந்து நிலையம் முப்பத்தி ஓரு ரூபாய் கோடி செலவில் பொலிவுறு நகர திட்டத்தில் சீரமைக்கப்படுகிறது. இதற்கான பணிகள் முழுவீச்சில் நடந்து வருவதை முன்னிட்டு பேருந்துகள் இயக்குவதில் சிக்கல் ஏற்பட்டு வருகிறது. பணிகள் முடியும் வரை தற்காலிகமாக கடலூர் சாலையில் உள்ள ஏஎஃப்டி மைதானத்தை புதுச்சேரி அரசு பேருந்து நிலையமாக மாற்றியுள்ளது. தற்காலிக பேருந்து நிலையத்திற்கு பேருந்துகள் உள்ளே சென்று வெளியில் வருவதற்கு சரியான சாலை வசதிகள் செய்யாமல் செம்மண் சாலைகளை அமைத்திருந்தனர். மேலும் எந்தவித சரியான அடிப்படை வசதிகள் செய்யாமல் அவசர கதியில் பேருந்து நிலையம் மாற்றப்பட்டதால் மழை பெய்யும் போது தண்ணீர் தேங்கி சேரும் சகதியுமாக காட்சியளிக்கிறதா. பயணிகள் பல்வேறு சுப நிகழ்ச்சிகள் மற்றும் உறவினர்கள் வீட்டிற்கு செல்லும் பொழுது சேரும் சகதியுமாக இருப்பதால் தங்களது ஆடைகள் மற்றும் கையில் எடுத்துச் செல்லும் பொருட்கள் வரை சேற்றில் பாழாகி வருகிறதா. மண் சாலை என்பதால் அதிகமாக தூசி பறப்பதால் வாகன ஓட்டிகள் அவதியடைகின்றனர். அது மட்டுமன்றி பேருந்து நிலையத்திலிருந்து வெளியில் வரும் பேருந்துகளின் சக்கரத்தில் செம்மண் மற்றும் மணல் ஒட்டியபடி வெளியில் வருவதால் முக்கிய சாலையான கடலூர் சாலை மண் சாலையாக மாறியுள்ளது. இதன் காரணமாக அந்த வழியே செல்லும் வாகன ஓட்டிகள் மண்ணில் சறுக்கி கீழே விழுந்து விபத்துகளும் அவ்வப்போது ஏற்பட்டு வருகிறதா. வெயில் அடித்தவுடன் சாலை முழுவதும் புழுதி பறப்பதால் தொடர்ந்து வாகனங்களை ஓட்டுவதற்கும் அந்த வழியே வரும் வாகன ஓட்டிகள் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். எனவே சாலைகளில் குவிந்துள்ள மண்ணை அவ்வப்போது அகற்ற வேண்டும் என்று பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். முத்தியால்பேட்டை சோலை விநாயகர் ஆலயத்தில் ராஜச்சந்திரு அறக்கட்டளை சார்பில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதிக்குட்பட்ட சோலை நகரில் ஸ்ரீ சோலை விநாயகர் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் விநாயகர் சதுர்த்தி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு ராஜச்சந்திரு அறக்கட்டளை சார்பாக அதன் நிறுவனர் ராஜச்சந்திரு மற்றும் இளைஞர் குழு சார்பாக சிறப்பு அபிஷேகமும் பூஜைகளும் நடத்தப்பட்டது. சுவாமிக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். மேலும் பொதுமக்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்த பரிசு முத்தியால்பேட்டை தொகுதி முழுவதும் வழங்கப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி ரயில் நிலையத்தில் விரைவில் மக்கள் மருந்தகம் அமைக்கப்பட உள்ளது. இந்தியாவில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் கிராம நகர பகுதிகள், அரசு மருத்துவமனைகள் மற்றும் ரயில் நிலையங்களில் மக்கள் மருந்தகங்கள் திறக்கப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து புதுச்சேரியில் சில இடங்களில் மற்றும் ஜிப்மர் மருத்துவமனையில் இந்த மருந்தகம் திறக்கப்பட்டு இயக்கப்படுகிறது. அதிக அளவில் பயணிகள் வந்து செல்லும் புதுச்சேரி ரயில் நிலையத்தில் முதலாவது நடைபாதையில் விரைவாக இந்த மருந்தகம் திறக்கப்பட உள்ளது. இதனையொட்டி புதியதாக கடை ஒன்று கட்டப்பட்டு திறப்பு விழாவிற்கு தயாராகி வருகிறது. அனைவருக்கும் மலிவு விலையில் பொது மருந்துகள் கிடைக்க குறைந்த லாபத்தில் விற்பனை செய்யப்படும் ஜெனடிக் மருந்துகளை நாடு முழுவதும் பிரதமர் மக்கள் மருந்தகத்தை மத்திய அரசின் மருந்தியல் அமைச்சகம் துவக்கி வருவது குறிப்பிடத்தக்கது.
புதுவையில் வரும் பதிமூன்றாம் தேதி வரை மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மத்திய மற்றும் அதனை ஒட்டியுள்ள வடக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதியானது நேற்று வடக்கு திசையில் நகர்ந்து வடமேற்கு மற்றும் அதனை ஒட்டியுள்ள மத்திய வங்கக்கடல் பகுதியில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலவுகிறது. இது வடக்கு திசையில் நகர்ந்து வடமேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும். அடுத்த மூன்று நாட்களில் மேற்கு வடமேற்கு திசைகளில் மேற்கு வங்கம், வடக்கு ஒடிசா மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளில் நகரக்கூடும். இதனையடுத்து புதுச்சேரியில் இன்று முதல் பதிமூன்றாம் தேதி வரை ஓரிரு இடங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடிமின்னலுடன் மழை பெய்யலாம் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. புதுவை மணக்குள விநாயகர் கல்லூரியில் முதலாம் ஆண்டு வகுப்பு துவக்க விழா நடைபெற்றது. புதுவை மதகடிப்பட்டு மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு வகுப்புகளுக்கான தொடக்க விழா நடைபெற்றது. மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளை தலைவர் தனசேகரன் தலைமை தாங்கினார். கல்லூரி செயலாளர் நாராயணசாமி கேசவன், பொருளாளர் ராஜராஜன், கல்விக் குழும உறுப்பினர் நிலா பிரியதர்ஷினி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கல்லூரி இயக்குனர் வெங்கடாச்சலபதி வரவேற்புரையாற்றினார். தலைமை விருந்தினராக டிசிஎஸ் நிறுவனத்தின் துணைத் தலைவர் சங்கரநாராயணன் விஸ்வநாதன் கலந்து கொண்டு பேசினார். Manakula Vinayagar institute of technology கல்லூரி முதல்வர் மலர்கண் சிறப்புரையாற்றினார். மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளை தலைவர் தனசேகரன் பேசுகையில், தமது கல்லூரியை தேர்வு செய்த மாணவர்களுக்கும் பெற்றோர்கள், கல்லூரிகளுக்கு ஒத்துழைப்பு தரும் நிர்வாகிகளுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டார். மாணவர்கள் மற்ற கல்லூரிகளில் நடக்கும் போட்டிகளில் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை தேசிய மற்றும் பன்னாட்டு அளவில் வெளிப்படுத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். பன்னாட்டு கம்பெனிகளின் பணியில் சேர்ந்து தொழில்நுட்ப சான்றிதழ்கள் பெற வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். கல்லூரி வேலைவாய்ப்பு டீன் கைலாசம், அகாடமி டீன்கள் அன்புமலர், அறிவழகன், ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுத்துறை டீன் வேல்முருகன் உள்ளிட்ட பலர் விழாவில் கலந்து கொண்டனர்.
படுத்திக்கணும். இப்படி டெக்னாலஜி, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லிட்டு எல்லா ஃபீல்ட்லையுமே வந்து நல்லா வந்துகிட்டே இருக்கு. அதுக்கு தகுந்தவாறு நீங்க வந்து இங்க நம்ம கிட்ட இருக்க லேப் ஃபெசிலிட்டிஸை யூட்டிலைஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்க.
Why are certain people very effective in telling things? The same thing when somebody else tells, nobody understands or nobody appreciates. Why is somebody able to click? அப்படின்னு கேட்பார். அதை அனலைஸ் பண்ணு நீ. Because it is all about two people talking to each other, two people communicating to each other. Language is important for you to understand to an extent what is being said.
Principal Doctor V S K Venkatachalapathi his dynamic leadership, motivation, care for every person has helped us to take any account for the future.
Vijay வெற்றி கழகத்திற்கு அங்கீகாரம் அளித்ததை தொடர்ந்து ரசிகர்கள் பட்டாசு வெடித்து கொண்டாடினர். நடிகர் விஜய் கடந்த பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்கினார். இதனை தேர்தல் ஆணையத்தின் அனுமதிக்காக அனுப்பி வைத்த நிலையில் இந்திய தேர்தல் ஆணையம் பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சியாக அங்கீகரித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து அண்ணா சாலையில் உள்ள காமராஜர் சதுக்கம் முன்பு புதுச்சேரி விஜய் மக்கள் இயக்க மாநில செயலாளர் சரவணன் தலைமையில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் பட்டாசு வெடித்தும் இனிப்புகளை வழங்கியும் கொண்டாடினர்.
போத்தீஸ் ஆட்டோ சங்கம் சார்பாக விநாயகர் சதுர்த்தி விழா நடைபெற்றது. புதுச்சேரி போத்தீஸ் ஆட்டோ சங்கம் சார்பாக பதினெட்டாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா நடைபெற்றது. இதில் திமுக மாநில அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா, திமுக பொதுக்குழு உறுப்பினரும் உருளையன்பேட்டை தொகுதி திமுக பொறுப்பாளருமான கோபால் ஆகியோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து அன்னதானம் வழங்கப்பட்டது. அப்போது போத்தீஸ் பொது மேலாளர் பாலமுருகன், தொகுதி செயலாளர் சக்திவேல், தொண்டரணி வீரையன், வர்த்தக அணி சொல்தா ரவி, பாபு, கிளை செயலாளர் அகிலன், ஆட்டோ சங்க தலைவர் ஆறுமுகம், செயலாளர் வேலு, கண்ணன், நிர்வாகிகள் மனோகரன், முருகன், சீனு, தங்கராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி அறுநூற்றி எண்பது ரூபாய். ஒரு சவரன் தங்கம் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாய். வெள்ளி பத்து கிராம் எட்நூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். சாரத்தில் அமைக்கப்பட்டுள்ள பிரம்மாண்ட விநாயகர் சபாநாயகர் செல்வம் சிறப்பு தரிசனம். புதுவையில் அடுத்தடுத்து உயிரிழக்கும் மாடுகள், மாடு வளர்ப்போர் அச்சம். அளவுக்கு அதிகமாக லோடு ஏற்றிச் சென்ற லாரிகள் அபராதம் விதித்த போக்குவரத்து துறையினர். கிரிக்கெட் விளையாடும் முதலமைச்சர் வீடியோ வைரல். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.